அருமையான நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சின்ன ஒரு சிறிய ஒரு கல்லறையை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து இந்த தென் திருவிதாங்கூர் முதல் மிஷினரி ஆமாம் ஜோகனா மீட் ஊழியத்துக்கு வந்து குழந்தைகளை அவர்கள் மரணத்தில் கொடுத்து விட்டார்கள். அவருடைய அந்த குட்டி பிள்ளைகளுடைய அந்த நினைவிடம்தான் இது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தால் உடம்பெல்லாம் அப்படி பதபதைக்கிறது, இரத்தத்தை உறைய செய்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் அவர்கள் வாழ பிறந்தவர்கள், சாக பிறந்தவர்கள் அல்ல இந்த குட்டி பிள்ளைகள். அதாவது வானத்தில் பிரகாசிக்க வேண்டிய வெள்ளி நட்சத்திரங்கள் எப்படி உதிர்ந்து விடுகிறதோ அதுபோல இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரகாசிக்க வேண்டிய இந்த இளம் பிஞ்சு குழந்தைகள் இங்கே இருக்கின்ற, அதாவது நமது நாட்டின் சீதோஷண நிலை, இந்த தட்பவெப்பம் அவர்களுக்கு ஒத்துப்போகாத காரணத்தினால் அநேக வியாதிகளை அவர்கள் சந்தித்து சிறு வயதாக இருக்கும் பொழுதே கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டார்கள். இந்த ஜோகனா மீட் அவர்கள் சந்தித்த கண்ணீர், கவலை, ஏமாற்றம் அதிகம் அதிகம். ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டு இருந்தால் நெஞ்சம் பதைபதைக்கிறது, இரத்தத்தை உறையச் செய்கிறது. பார்க்குகின்ற பார்த்தீங்கன்னா மூன்று கல்லறைகள் வரு வரிசையாக இருக்கிறது. தன்னுடைய தாயாருடைய கல்லறை அங்கு இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது அநேகர் வந்து பார்க்கும் பொழுது நமது தேசத்திற்கு வந்து தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைத்து ஒருவேளை டாக்டராகவோ மிஷினரியாகவோ அவர்களை உயர்வடைய செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வந்த இந்த ஜோகனா மீட் தம்பதிகள் சந்தித்ததோ மரணம், கண்ணீர், கவலை, ஏமாற்றம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு மூத்த மகள் ரேச்சலை மிஷனரி ஜோகனா மீட் அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு இரண்டாவது மகன் தியோடர் மீட்டை இழந்து விடுகிறார்கள் ஜோகனா மீட் அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மூன்றாவது மகன் ஜோசப் மீட்டை இழக்கிறார்கள் இந்த ஜோகனா மீட் தம்பதிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காவது மகன் நீல் மீட்டை இழக்கிறார்கள். இப்படி வந்த இடத்தில் குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு வயது, ஒன்றரை வயது, மூன்று வயது குட்டி பிள்ளைகளாக இருக்கும் பொழுதே மரணத்தை சந்தித்து விட்டார்கள் இந்த பிஞ்சு குழந்தைகள். தன்னுடைய தாய் தகப்பனுக்கு இந்த இடத்தில் வந்து கல்வி, மருத்துவம், பொதுப்பணி செய்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய தாய் தகப்பனோடு ஓடி விளையாட வேண்டிய வயதில் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று பெரியவர்கள் கல்லறையில் பதித்து விடலாம். இந்த குட்டி பிள்ளைகளுடைய நினைவிடத்தில் பதிக்க முடியுமா? வாழ வேண்டிய வயதில் மரணத்தை தழுவிவிட்டார்களே. இத்தனை இழப்புகள் வந்த பொழுதும் சார்ல்ஸ் மீட் அவர்களும் மிஷனரி ஜோகனா மீட் அவர்களும் மனம் தளராது இந்த நெய்யூர் பகுதியில் இறைப்பணி, மருத்துவ பணி, பொதுப்பணி, கல்வி பணியை செவ்வனே முடித்தார்கள். அருமையான நண்பர்களே, எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர், கவலைகள் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு எதிர்கொண்டு வரலாம். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் புயல் போன்று வரலாம். ஆனாலும் இந்த மிஷினரிமார்கள் இந்த இடத்தில் வந்து மரணத்தை சந்தித்த பின்பு எதற்கு இந்த ஊழியம் என்று நமது தேசத்தை விட்டு போயிருந்தால் நீங்களும் நானும் இயேசுவை அறிந்திருக்க முடியுமா? இத்தனை வளர்ச்சியை பெற்று பெற்றிருக்க முடியுமா? கல்வியிலும் ஞானத்திலும் நாம் வளர்ச்சி அடைந்திருப்போமா? இயேசு என்ற ஒருவரை நாம் தெரிந்திருப்போமா? அருமையான ஒரு வாசகம், பிஷப் ஸ்டீவன் நீல் சொன்ன ஒரு வார்த்தை, எங்கெல்லாம் மனிதர்கள் மனித மேம்பாட்டிலும் கல்வியிலும் நாகரிகத்திலும் உயர்ந்து இருக்கிறார்களோ அங்கே தேடி பாருங்கள், அங்கே ஒரு கிறிஸ்தவ மிஷினரியின் கல்லறை இருக்கும் என்று சொன்னார். அதுபோலவே இந்த நெய்யூர் பகுதியில் எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய வீடுகள், ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், கல்விக்கூடங்கள், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சார்ல்ஸ் மீட் அவர்களும் ஜோகனா மீட் அவர்களும் இந்த நெய்யூர் பகுதியில் போட்ட விதையானது ஆலமரமாகி விழுதுகளை கொண்டு இன்றும் இறைப்பணியிலும் பொதுப்பணியிலும் வளர்ந்து கொண்டு வருகிறது. தாங்கள் பெற்ற தாளந்துகளை கிறிஸ்துவுக்காக முறையாக பயன்படுத்தினார்கள். கிறிஸ்துவுக்காக தங்களுடைய ஓட்டத்தை முடித்து கொண்டார்கள். கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த பல மிஷினரிகளுடைய கல்லறைகள் இங்கே இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? அருமையான ஒரு வார்த்தை, அதாவது சாது சுந்தர் சிங் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான், இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுக்காக நாம் ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். அருமையான நண்பர்களே, நீங்களும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக அவருடைய ராஜ்யம் கட்டப்பட உங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை புதைக்காமல் விதைத்து கொண்டு இருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றி. God bless you.